ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றினா விஜய் சிஸ்டரை பற்றி தாங்க. விஜய் சிஸ்டர் வந்து விஎம் சிஸ்டர் தான். விஜய் சிஸ்டர் அவங்க பார்த்திங்கன்னா என்னோடய லைவுக்கு வந்து கொஞ்சம் வருஷமாகவே வர்றாங்க. அதுவும் இல்லாமல் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்கள யாரோ பிளாக் பண்ணிட்டாங்க. அப்போந்தாங்க அவங்களோட உண்மையான பாசத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. மற்றவங்க லைவில் வந்து பாபி சிஸ்டர் என்ன யாரோ பிளாக் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணுங்க. நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணேன், என்னால் எடுக்க முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சரண் தம்பி அந்த வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அது மூலிமா நான் விஜய் சிஸ்டரை எடுத்துட்டேன். அதுக்காக நான் சரண் தம்பிக்கும் thanks பண்ணி, நான் ஒய்டியில் ரீச் கூட ஆகலை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறத நினைக்கும் போது எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லை விஜய் சிஸ், உங்களோட இங்கிலீஷு, அதாவது என்னோடய லைஃப்க்கு வரும்போதெல்லாம் பார்க்கணப்ப ஃபுல்லாக சேட் பண்ணுறது ஃபுல்லாகவே இங்கிலீஷு. அதான் அவங்க லைஃப் போயிட்டா சொல்லுவாங்க, பாபி சிஸ் நீங்கள் தான் என்னோடய இங்கிலீஷ்க்கெலாம் கரெக்டாக ரிப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கொஞ்சம் தமிழில் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல சிஸ்டர், எனக்கு நல்லா இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகும் நீங்கள் என்னோடய லைஃப்க்கு வந்தால். பிஎம் சிஸ்டர் ஹோமை போய் கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். அவங்களோட லைஃபை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நல்லா பேசுவாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப நல்ல ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப அறிவுபூர்வமான வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. அவங்க வீடியோஸ்லாம் போய் பார்த்து அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்து. அதுவும் அவங்க லைஃப்க்கு நான் போயிட்டா, வந்துட்டீங்களா, ஐயோ வாங்க, எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமான்னு ஒரு சந்தோஷமாக ஒரு பேச்சு பேசுவாங்க பாருங்கள். அதை நினைக்கும் போது எனக்கு உண்மையாகவே மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் விஜய் சிஸ், உண்மையாகவே நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து உங்களை நேரில் பார்த்த மாதிரி அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக நீங்கள் என்கிட்ட பேசுவீங்க. நம்ம வீட்டில் ஒருத்தவங்க எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி தான் அவங்க லைவில் பேசுவாங்க. ரொம்ப உரிமையோட ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுவாங்க. ஆனால் என்ன சேட் பண்ணால் தான் கொஞ்சம் தமிழ் வராது. இப்போவும் ஏதோ ஒரு ஆப் ஏற்றி தமிழில் டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கப்போ. அதனால் பிரச்சனை உங்களை இல்லை, உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக போய் அவங்கள விசிட் பண்ணுங்கள். நான் சொன்னதெல்லாம் அந்த சிஸ்டர்கிட்ட இருக்கான்னு கண்டிப்பாக சொல்லணும், ஓகேவா? விஜய் சிஸ் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிரதர்லேருந்து குட்டீஸ்லேருந்து எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொன்னேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் கேட்டதாக சொல்லுங்கள். அப்புறம் எப்படி போகுது வியூஸ்லாம்? நல்லா போதா சிஸ்டர்? நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு வருவீங்க. நீங்கள் அந்த முயற்சி பண்ணாமல் இருந்தாலும் சரி, உங்களோட குணத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக ரீச் ஆகுவீங்க. உங்களை பற்றி பேசும்போது எனக்கு என்ன பேசுனே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. அதுவும் லைவில் ஒரு ஸ்டைலாக ஒரு பேசுவாங்க. நம்ம போயிட்டா அப்படிங்களா அப்படின்றது அதே ஒரு ஸ்வீட் அண்ட் ஹார்ட் டச்சாக இருக்கும். உண்மையாகவே விஜய் சிஸ் என்னோட, அதாவது நம்மளோட ஒய்டி ஃபேமிலிலேருந்து எல்லோரும் அவங்களோட ஹோமுக்கு வருவாங்க. கண்டிப்பாக சிஸ் நெக்ஸ்ட் இயர் நீங்களும் ஒரு நல்ல லெவலுக்கு வந்துடணும்னு சொல்லி நானும் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். அதேமாரி உங்கள் வீட்டில் எல்லாரையும் நான் ரொம்ப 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 கேட்டதாக சார் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும்னு சொல்லி நான் கண்டிப்பாக காட்ஸ் கிட்ட ப்ரே பண்ணுவேன். என்னோடய ஒய்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அதேமாதிரி விஜய் சிஸ் நீங்கள் என்னெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கணும்னு சொல்லி உங்களை காட் பிளஸ் you சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். God bless you sister. Bye.